காற்றடிக்கலைனாலும் மரத்தில் குறும்பை கொட்டும். எப்படிப்பா காற்றடிக்கலைனா குறும்பை கொட்டும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த பேனாவை பாலையாக நினச்சிக்கோங்க. இப்போ இந்த பாலையில் மேலே உள்ளதெல்லாம் ஆண் பூக்கள், கீழே உள்ளதெல்லாம் பெண் பூக்கள். இப்படி தான் பாலை இருக்கும். இப்போ இந்த ஆண் பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆண் பூக்கள் போய் இந்த பெண் பூக்கள் மேலே பட்டாதான் அது தேங்காயாக மாறும். இது எப்போவுமே ஒரே பாலைக்குள்ளேயே நடக்காது. மர பாலையிலேருந்து பூ வந்து இதில் விழுவலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட காரணம் இருக்குது. இந்த மாதிரி காற்று வந்து ஒரு மாதிரி மெல்லிசாக தென்றல் மாதிரி அடித்தாதான் அந்த பூக்கள் மகரந்தம் அப்படிங்கிறது பட்டு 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 அது தேங்காயாக மாறும். ஸோ அந்த இடத்துல காற்றே அடிக்கலை அப்படின்னாலும் குறும்பை கொட்டை தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ரீசன் தான். ஆனால் இது இல்லாமல் முக்கியமான ரீசன் பூச்சி மருந்து. இப்போ நீங்கள் பூச்சி மருந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துறீங்க தோப்புக்குள்ளே, இல்லை பக்கத்து வயலில் நெல் இருக்குது, இங்கே வந்து தோப்பு இருக்குது அப்படின்னா பூச்சி மருந்து அதிகமான டோஸில் நீங்கள் கொடுக்குறப்ப அந்த இடத்துல தேனீக்களோட நடமாட்டம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். தேனீக்களோட நடமாட்டம் இல்லை அப்படின்னா கட்டாயமாக குறும்பை கொட்டை தான் செய்யும். தேனீக்கள் அப்படிங்கிறது இருந்தால் தான் அந்த இடத்துல மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது நடைபெறும். இந்த காற்று, தேனி இது எல்லாமே மகரந்த சேர்க்கைக்கு உதவி பண்ணுற ஒரு புறக்காரணிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது எல்லாமே இருந்தால் தான் அந்த இடத்துல மகரந்த சேர்க்கை நடந்து அது தேங்காயாக மாறும். அடுத்தது சத்து பற்றாக்குறை. இந்த சத்து பற்றாக்குறை பற்றி தான் நம்ம போன வாரம் போட்ட வீடியோவில் கூட பார்த்தோம். பேரூட்ட சத்துக்கள் இல்லைனாலும் குறும்ப கொட்டும், நுண்ணூட்ட சத்துக்கள் இல்லைனாலும் குறும்ப கொட்டும். பேரூட்ட சத்துக்களில் எந்த சத்து இல்லைனா குறும்ப கொட்டும்னா முக்கியமாக நைட்ரஜன், பொட்டாசியம் இந்த ரெண்டு சத்துக்கள் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னா கட்டாயமாக குறும்ப கொட்டை தான் செய்யும். அடுத்தது வந்து நுண்ணூட்ட சத்துக்கள். நுண்ணூட்ட சத்துக்களில் சிங்கு, போரானு, முக்கியமாக போரான். போரான் இல்லைன்னா கட்டாயமாக குறும்ப கொட்டும். ஸோ இந்த சத்து பற்றாக்குறையை பற்றி நம்ம போன வீடியோலேயே பேசுனதுனால இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் அதிகமாக பேசலை. ஸோ அந்த வீடியோவுக்கான லிங்க்கு இந்த வீடியோ முடிகிறப்போ வரும், போய் பாருங்கள். மூணாவது பாயிண்ட்டு, தென்னை மரமே கீழே தள்ளி விடுறது. இப்போ தென்னை மரத்தில் தேங்காய் காய்க்குது. அந்த தேங்காய் அப்படிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு உணவுப் பொருள், ஒரு விற்பனை பொருள். அதுக்கப்புறமா அதை நம்ம கீழே ஊனி வச்சோம் அப்படின்னா தென்னங்கண்ணா மாறும். அது மூலமாக நம்ம வந்து தோப்பை கிரியேட் பண்ணலாம். ஸோ ஆனால் தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேங்காய் அப்படிங்கிறது அதோட அடுத்த சந்ததி. அடுத்த சந்ததி மீன்ஸ் அது ஒரு விதை. அந்த விதை வந்து தரமாக இருந்தால் தான் அடுத்த சந்ததி அப்படிங்கிறது தரமானதாக கிரியேட் ஆக முடியும். ஸோ தரமான தென்னை மரத்துலேருந்து தான் தரமான தென்னங்கன்னை நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ அப்போ தரமான தென்னங்கன்று உருவாகணும் அப்படின்னா அந்த விதை அப்படிங்கிறது தரமாக இருக்கணும். இப்போ நமக்கு வந்து சத்தும் தண்ணியும் லிமிட்டட் சோர்ஸு. நம்ம எவ்வளோ உரம் கொடுத்தாலும் எவ்வளவு தேவையோ அதுதான் மரம் எடுத்துக்கும். அதே மாதிரி மண்ணில் ஏகப்பட்ட காரணம் இருக்குது. நம்ம கொடுக்குற எல்லா உரமுமே மரத்துக்கு போய் சேரும்னா அதுவும் கிடையாது. நம்ம கொடுக்குற எல்லா தண்ணியுமே மரத்துக்கு போய் சேருமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஸோ இந்த சத்து தண்ணி ரொம்ப லிமிட்டடான சோர்ஸ் தான். ஸோ இப்போ நமக்கு வந்து பாலையில் இருக்கிற எல்லா பெண் பூக்களுமே தேங்காயாக மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த சத்து அப்படிங்கிறது பற்றாக்குறையாக இருந்துச்சுன்னா எல்லா காயுமே தரமான காயாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் தரமான காய்களை உருவாக்க தென்னை மரமே கீழே தள்ளி விடுறது. நாலாவது பாயிண்ட்டு பூச்சி, அதுக்கப்புறம் நோய். சிவப்பு கூன் வண்டு, காண்டாமிருக வண்டு, இந்த மாதிரி எந்த வண்டு தாக்குனாலுமே அந்த இடத்துல குறும்பை கொட்டை தான் செய்யும். இப்போ காண்டாமிருக வண்டு தாக்குது அப்படின்னா மரத்தோட குருத்து பகுதி, இப்போ இதுதான் குருத்து அப்படின்னா இந்த குருத்தோட இப்படி வி ஷேப்பில் அதை கட் பண்ணி விட்டுரும். ஸோ அப்போ வி ஷேப்பில் கட் பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல மட்டைகளோட தரம் அப்படிங்கிறது குறையுது, ஒளிச்சேர்க்கையோட விகிதம் குறையும், இதனாலையும் குறும்பை கொட்டும். அடுத்த சிவப்பு கூன் வண்டு. இந்த சிவப்பு கூன் வண்டு மரத்தையே பொத்துருது. அந்த இடத்துல சத்து டிரான்ஸ்ஃபர் ஆகணும்ல, கீழேருந்து மேலே போகணும். ஸோ அந்த டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, அந்த கடத்தல் நிகழ்வையே இங்கே தடைப்படுது இந்த சிவப்பு கூன் வண்டு அந்த இடத்துல தாக்குறப்ப. ஸோ இதனாலையும் குறும்ப கொட்டை தான் செய்யும். அதுக்கப்புறமா நோய். இந்த நோயின்னு பார்க்குறப்ப முக்கியமாக அழுகல் நோய். இந்த அழுகல் அப்படிங்கிறது வந்து தண்ணியை ரொம்ப அதிகமாக கொடுக்குறப்ப தான் வரும். அது மட்டும் இல்லாமல் பூஞ்சானங்கள் வேரில் பரவுறப்ப இந்த அழுகல் நோய் வரும். ஸோ இந்த அழுகல் நோய் வந்தாலும் அந்த இடத்துல குறும்பை அப்படிங்கிறது கொட்ட ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வாடல் நோய் வந்து ரொம்ப சிவியராக வந்த மரத்தை எடுத்து வெட்டி பார்த்தீங்க அப்படின்னா மரத்தோட ஒரு பகுதி மொத்தமாகவே அழுகி போயிருக்கும். அந்த இடத்துலையும் சத்தோட கடத்தல் அப்படிங்கிறது நிகழாது. இதனாலையும் குறும்பை கொட்டும். இது இல்லாமல் இன்னும் சில காரணங்களும் இருக்குது. மண்ணோட பிஹெச் மாறுறதுனாலையும் குறும்பை கொட்டும். மண் வந்து ரொம்ப கடினமாக இருக்கிறதுனாலையும் குறும்பை கொட்டும். மண் வந்து ரொம்ப ஈழக்களியாக இருக்குப்பா, அப்படியே மண் வந்து அப்படியே பாறையாட்டம் ஆயுது அப்படின்னா அந்த இடத்துல வாட்டர் ஸ்ட்ரெஸ், அதாவது தண்ணியோட பற்றாக்குறையாலையும் நமக்கு அந்த இடத்துல குறும்பை கொட்டும். இந்த மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள் குறும்பை கொட்டை இருக்குது. இப்போ நம்ம இதில் முக்கியமாக ஒரு 4 காரணம் பார்த்துருக்கோம். இந்த 4 காரணத்தில் காற்றால குறும்பை கொட்டுது, இல்லை காற்று ஹெவியாக அடிக்கிறதுனால குறும்பை கொட்டுது அப்படின்னா அதெல்லாம் இயற்கை, அதை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா உரத்தை ஒழுங்காக கொடுக்கலாம். உரம் அப்படின்னா அது கெமிக்கலை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம்னு கிடையாது, ஆர்கானிக்லேயும் உரம் இருக்குது. இந்த உரம் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு கூட நம்ம அதுக்கு போன வாரத்துக்கு போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ லிங்க்கும் நான் அந்த வீடியோ முடிகிறப்ப தரேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ உரத்தை ஒழுங்காக கொடுக்கலாம், தண்ணியை ஒழுங்காக பாய்ச்சலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம Crops Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.